இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய திரையுலக நண்பர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, உங்களை முதலில் அனைவரையும் வருக என்று வரவேற்கிறேன். நாங்கள் வந்து சுந்தரபாண்டி படம் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எஸ்ஆர் பிரபாகர் கூப்பிட்டு வந்து உங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு நாங்கள் விரும்பினோம். அவர் வந்து நிறைய கதைகளை சொன்னார். ரொம்ப நல்லா அற்புதமாக திரைக்கதை சொல்லுவார். அப்படி அவர் சொன்ன ரெண்டு கதையை தேர்ந்தெடுத்துட்டு நாங்கள் வந்து அதை விக்ரம் பிரபுக்கிட்ட வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்கிக்கு அப்புறம் வந்து நாங்கள் விக்ரம் பிரபு அவர்களை நாங்கள் அணுகினோம். அப்போ வந்து அவர் வந்து கதையை கேட்டுட்டு இந்த கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி நாங்கள் இந்த படத்தை ஆரம்பித்தோம். எஸ்ஆர் பிரபாகர் பற்றி நான் சொல்ல ரொம்ப விரும்புகிறேன். ஏன்னா வந்து திரைக்கதையில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார் அவர். அவர் வந்து எத்தனை தடவைனாலும் வந்து கதையை வந்து சொல்ல தயங்க மாட்டார். ஏதாவது மாற்றங்கள் நாங்கள் வந்து கொஞ்சோண்டு சஜஸ்ட் பண்ணால் அது நியாயமாக இருந்தால் ஏற்றுக்குவார், ஏற்றுக்கிட்டு அதை செய்வார். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நல்ல டைரக்டர். அவருக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும் என்கிற நம்பிக்கையோடு நான் வந்து பெருமைப்படுறேன். அடுத்தது வந்து இந்த படத்தின் நாயகன் விக்ரம் பிரபு. விக்ரம் பிரபு வந்து எனக்கு வந்து சிறு குழந்தையிலேருந்தே எனக்கு அவரை நல்லா தெரியும். ஏன் அப்படி சொல்ல போனால் வந்து பிரபு அவர் வந்து சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு நல்ல பழக்கம். விக்ரம் பிரபு வந்து சிறு குழந்தையாக இருக்கும்போது நான் அவங்க வீட்டுக்கெலாம் அடிக்கடி போவோம். வாரம் வாரம் அவங்க வீட்டில் தான் நாங்கள்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அங்கே தான் இருப்போம். நாங்கள் அப்போது மதிப்புக்குரிய சிவாஜி சார் அவர் அங்கே இருக்கும்போது நாங்கள்லாம் அவர் கூட தான் வந்து சண்டேஸ் வந்து அங்கே தான் நாங்கள் சாப்பிடுவோம், அங்கே தான் இருப்போம் ஹோல் டே. அந்த மாதிரி அவர் அந்த சின்ன வயசுலேருந்தே பார்த்து வளர்ந்த விக்ரம் பிரபு. அப்புறம் காலேஜுக்கு போயிட்டு ஃபாரின் போயிட்டார், ஃபாரின்லேயும் படிச்சுட்டு வந்தார். வந்துட்டு அவராக தன்னுடைய சொந்த முயற்சியில் வந்து திரையுலகில் வந்து அவர் வந்து ஒரு கால் எடுத்து வச்சார். எடுத்து வச்சு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஸ்டாராக இருக்கிறாரு. அவருடைய வளர்ச்சியை கண்டு நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு. எஸ்ஆர் பிரபாகர் அவருக்கு வந்து ஒரு வித்தியாசமான ரோலை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப யதார்த்தமான ஒரு கேரக்டர், ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த மஞ்சிமா மோகன், சரத் லோகிதாஸ்வா, தாரா, கவின், Vijay டிவி புகழ் கவின் வந்து இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஐஸ்வர்யா தத்தாங்கிறவங்க ஒரு நல்ல ரோல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அருள்தாஸ் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறார் இந்த படத்தில். நரேன் வந்து எப்பொழுதும் போல் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. Vijay முருகன் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பயங்கர வில்லன் ரோல் பண்ணியிருக்கிறாரு. அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் நான் படம் பார்த்துட்டு அப்போ அவரை கூப்பிட்டு சொன்னேன் நான், சார் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க, நல்லாயிருக்கும் உங்கள் ரோலு அப்படின்னு சொன்னேன். வெளுத்துக்கட்டு கதிர் வந்து இதில் இந்த படத்துலையும் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. நிதிஷ், இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட ஒவ்வொரு கேரக்டரையும் நல்லா வாழ்ந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படத்தை. படத்தை வந்து எஸ்ஆர் பிரபாகர் பெருமையோடு எங்ககிட்ட வந்து தைரியமாக வந்து ஒரு 3-4 தடவை போட்டு காமிச்சார். இந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கையுள்ள ஒரு டைரக்டர் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து நம்ம இசை பற்றி சொல்ல வேண்டிய நேரம் நிச்சயமாக யுவன் சங்கர் ராஜா வந்து நாங்கள் வந்து மூன்றாம் பிறை எடுத்த காலத்துலேருந்து அவரை எங்களுக்கு நல்லா தெரியும். சின்ன பையனாக இருப்பார். நாங்கள் அப்போது இசைஞானி இளையராஜா அவர்களை வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கிற ஒரு சின்ன பிள்ளையாக ஓடிட்டுருப்பார், இந்த பக்கமோ அந்த பக்கமோ. அந்த டைம்லேருந்து அவரோட வளர்ச்சியை பார்க்குறேன் நான். மெது மெதுவாக வளர்ந்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு புகழ்பெற்ற மியூசிக் டைரக்டராக திகழ்கிறாருன்னா அவருடைய ஒரு திறமையினாலுன்னு தான் சொல்ல முடியும். நல்லா வந்து ஒரு யூத்ஃபுல் மியூசிக் டைரக்டர். இந்த படத்தில் வந்து எங்களுக்கு ஒரு 4 பாட்டு போட்டிருக்காரு. 4 ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அவர்கிட்ட நான் கூட சொன்னேன், நான் சமீபத்தில் வந்து சென்னை 28 படம் பார்த்தேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப நல்லா வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கீங்க, சாங்ஸும் நல்லா இருக்குது, பர்டிகுலர்லி உங்களோட ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அவரை பாராட்டினேன். கேமராமேன் சிவகுமார், அவர் நல்ல ஒரு யங்ஸ்டர், ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கார் இந்த படத்தில். அதுக்கப்புறம் கலை வந்து Vijay முருகன். படத்தொகுப்பு வந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். மிஸ்டர் வெங்கட்ராம் மோகன் இங்கே இருக்காரா? வெங்கட்ராம் மோகன், please stand up, please recognise. சண்டை வந்து அன்பறிவு எல்லாருக்குமே தெரியும். அன்பறிவு இருக்காரா? Please be stand recognised. நடனம் ஷெரீஃப். பாடல்கள் வந்து Vairamuthu sir, mister Snehan and Vivek இவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பிஆர்ஓ வந்து டைமண்ட் பாபு. ஸோ வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து டீமாக ஒரு நல்ல அற்புதமான படத்தை எடுத்திருக்கோம். வெகு விரைவில் இந்த படம் வந்து திரைக்கு வர இருக்கிறது. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.